அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என்னையா உடம்பு எங்கயா உடம்பு?
உடம்புக்கு முடியலீங்க.
ஓஹோ, இதத்தான் உடம்புன்னு சொன்னியா? ஏயா இந்த உடம்ப குணப்படுத்தி நீ என்னையா பண்ண போற?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
யோ, இதுக்கெல்லாம் உடற்பயிற்சி நிலையம்னு ஒண்ணு இருக்கு, அங்க போயா.
அவங்க தான் உங்களை பார்க்க சொன்னாங்க.
சரி சரி, என்ன பண்ணுது?
காலையில 6ல இருந்து 8 மணி வரைக்கும் கால் வலிங்க, 8ல இருந்து 10 மணி வரைக்கும் மூட்டு வலிங்க, 10ல இருந்து 12 மணிக்கு இடுப்பு வலிங்க, 12ல இருந்து 2 மணிக்கு மாறு வலிங்க, 2ல இருந்து 4 மணிக்கு.
சரி. யோ நிறுத்தியா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு மேல இல்லாம போச்சு. இல்லைன்னா 2-3 நாளைக்கு இந்த வியாதியா சொல்லிட்டு இருப்பியோ? பேர் என்ன?
ஆரோக்கியசாமி.
10. இவ்வளவு வியாதிகளை உடம்புல வச்சிருக்கிய, உனக்கு எதுக்கியா ஆரோக்கியசாமின்னு பேர் வச்சாங்க?
கூப்பிடுறதுக்கு தான். பேர் இல்லைன்னா கூப்பிட முடியாது இல்லைங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். இந்த மருந்தை ஒரு வேளைக்கு சாப்பிடு. இன்னொன்னு எழுதி தரேன், அதையும் சாப்பிடு.
சீக்கிரம் எழுதி கொடுங்க, வயிற்று பசிக்குது.
யோ, எங்க அந்த பேப்பரு?
நீங்க ஒரு வேளைக்கு சாப்பிட சொன்னீங்க, சாப்பிட்டுட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, இப்ப ஸ்பெல்லிங் வேற மறந்து போச்சியா?
ஆரோக்கியசாமிக்கு ஏற ஆரம்பிக்குங்க.
ஐயோ, மருந்து ஸ்பெல்லிங் சொல்றேன்யா. பரவாயில்ல, உனக்கு தானே, எதா இருந்தா என்ன? A B C D X Y Z.
ஏங்க, எதுக்கு உடம்பு ஒரு தடவை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தலாமா?
எக்ஸ்ரேயா? உனக்கு எக்ஸ்ரே எல்லாம் தேவையில்லையா? டார்ச் லைட் அடிச்சு பார்த்தாலே உள்ள இருக்குது எல்லாம் தெரியும். போயா. நெக்ஸ்ட்.
Doctor, doctor, doctor.
யோ, டாக்டர் இங்க இருக்கேன், வா அப்படி.
ஓஹோ, நீங்க தான் டாக்டரா? ஆமா, இங்க உட்கார்ந்து என்ன பண்றீங்க?
அது அப்புறமா சொல்றேன். என்ன உடம்புக்கு?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர்.
யோ எந்திரியா, அங்க 4-5 பேஷண்ட் காத்துட்டு இருக்காங்க, இங்க வந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்ற. உன் மனசுல என்னதான் நினைச்சிருக்க?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல டாக்டர், கால்ல தான்.
கால்லையா? ஏயா காலை தனியா மணிப்பர்ஸ்ல மடிச்சு வச்சா எடுத்துட்டு வரீங்க? உடம்புல ஒரு பாகம் தானையா, என்னன்னு சொல்லி தொலையா.
கால்ல ஒண்ணும் இல்ல டாக்டர், விரல்ல தான்.
ஐயோ, விரல்ல தான் என்னன்னு சொல்லி தொலையா.
விரல்ல ஒண்ணும் இல்ல டாக்டர், ஆறாவது விரல்ல ஒரு சின்ன மிஸ்டேக்.
ஆறாவது விரல், ஆறாவது விரல் தான் எங்க காட்டு? உன்னை உதைக்கவா சொன்னாங்க? விரல் தானே காட்ட சொன்னாங்க. 1 2 3 4 5 5. ஏயா 5 தானே இருக்கு?
5 விரல் இதோட முடிஞ்சு போச்சுங்களா? ஆறாவது விரல் இங்க இருந்து ஆரம்பமாகுது. என்ன பைத்தியம் முடிச்சிருச்சா?
Success, very success, very good, very good, very sorry.
கை இங்க இருக்கு.
யோ, உன்ன மாதிரி ஆளைத்தாயா நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிறேன். இந்த காலோட இந்த விரலோட என் கூட வா.
Sorry, by the by, உங்க ஃபாதர் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல முடியுமா?
எங்க அப்பா யானை பகனா இருக்காரு.
யானை பாகன். யோ, உன்னை கூட்டிட்டு போக முடியாதியா, இழுத்துக்கிட்டு தான் போக முடியும். கமான். இந்த ஊர்ல ஒரு அயோக்கியன் இருக்கான். அவன் பேரு கரவேக சுரவேக வெங்கல தொண்ட வெங்கடாஜல பாகவதர்.
இந்த பேரை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே.
அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு ரதி.
ரதியா? ரதி விதியின் தருவத்திலே விளையாட வேண்டும். அவ எங்க ஆபீஸ்ல வேலை செய்யறா. அவளை கட்டிக்க போறதா நான் சபதம் போட்டிருக்கேன்.
முடியாது.
ஏன்?
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அவங்க அப்பா ஒரு போட்டி வச்சிருக்கான்.
என்ன போட்டி?
அவங்க அப்பா இது வரைக்கும் கேட்காத பாடலை யார் பாடுறானோ அவனுக்கு தான் கட்டி கொடுப்பான். அப்படி இல்ல அவங்கிட்ட கொத்தடிமையா இருந்து அவன் சொல்றதெல்லாம் கேட்டாகணும். இப்படித்தான் ஏமாவனும் போட்டியில தோத்து போய் கழுதைகிட்ட பாலை கறந்துட்டு கதையை சொல்லிட்டு இருக்கான்.
ஏயா உன்னாலதான் எங்க அப்பா வச்ச போட்டியில ஜெயிக்க முடியல, அப்புறம் என்ன வளவளன்னு பேச்சு?
என்னமா?
ஐயோ, நீ எப்ப இந்த கழுத பால கறக்கிறது, நான் எப்ப குளிச்சு அழகாறது, எத்தனை மணிக்கே ஆபீஸ் போறது?
கொத்தடிமை, கொத்தடிமை.
எஸ் எஸ்,
என் தோள்கள் தினவெடுக்கின்றன, என் மீசை துடிக்கிறது.
வெரி குட். போய் சொல்லாத,
ஏன்
உனக்கு தான் மீசே இல்லையே.
கண்டுபிடித்து விட்டீர்கள்? பெரியப்பா.
பெரியப்பாவா?
ஆமா, அண்ணனை மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாளை காலை 10 மணிக்கு அண்ணன் எருமையோட வீட்டுல இருப்பான். வரட்டுமா?
அப்பா அப்பா, எங்க ஆபீஸ்ல மன்மதன் ஒரு ஆள் வேலை பாக்குறான்னு சொன்னேன்லப்பா.
ஆமா, அவனுக்கு என்னப்பா?
அவனுக்கு ஒண்ணும் இல்ல, என்னத்தான் கல்யாணம் பண்ணி போயிரும் ஒத்த கால நிக்கிறான்ப்பா. என்கிட்டயே சபதம் வேற பண்றான்ப்பா. அப்பா என்னையே சுத்தி சுத்தி வரான்ப்பா.
சுத்தி சுத்தி வந்தா ஆயிடுமா? ஏமா, போட்டின்னு ஒண்ணு இருக்கு, அது அவனுக்கு தெரியுமில்ல?
அட ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. ஐயோ வரான்ப்பா.
இவன் தான் மன்மதனா?
அப்படித்தான் ஆபீஸ் ரெஜிஸ்டர்ல கையெழுத்து போடுறான்.
ஓ, நீதான் மன்மதனோ?
ஆமா, நீங்க தான் ரதியோட அப்பாவா?
ஆமா, என் பொண்ணு ஆபீஸ்ல வச்சு கலாட்டா பண்ணது இல்லாம வீடு தேடி வந்திருக்கிற. என் பொண்ணை நீ கட்டிக்கணும்னா இந்த கரவேக சுரவேக வெங்கலத்துண்டை வெங்கடாச்சல பாகவதர் ஒரு போட்டி வைப்பார். அதுல நீ ஜெயிக்கணும். அதுக்கு பிறகுதான் என் பொண்ணை கட்டிக்க முடியும்.
என்ன தைரியம் இருந்தா உங்க அப்பாட்ட என்ன பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவ? அந்த ஆளு வைக்கிற போட்டியில உங்க அப்பன் தான்.
எந்த ஆளு?
ஒருவேளை அந்த ஆளு வைக்கிற போட்டியில நான் ஜெயிச்சு நான் உனக்கு புருஷன் ஆயிட்டா உன் புருஷனோட மானம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், எக்ஸெட்ரா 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 இதெல்லாம் யோசனை பண்ணி பாத்தியா?
ஐயோ,
என் பொண்ணு இருக்காட யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த கரவேக சுரவேக வெங்கல தொண்டை
போட்டி என்னன்னு சொல்லு.
கவனமா கேட்டுக்கோ. இது வரைக்கும் நான் கேட்காத பாட்டை நீ பாடணும்.
கேட்காத பாட்டா?
ஆமா, டிராமாவிலேயோ சினிமாவிலேயோ சங்கீத மேடைகள்லயோ எங்கேயுமே நான் கேட்காத பாட்டை, கேட்கவே கேட்காத பாட்டை நீ பாடணும். இல்ல.
எருமையை கழுவணும்.
எருமையை கழுவணுமா? தீப்பெட்டி இருக்கா?
அப்பா என்ன பார்த்து தீப்பெட்டி கேக்குறான்ப்பா.
என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணுகிட்ட தீப்பெட்டி கேப்ப? அது என்ன பீடி குடிக்கிற பண்ணா நான் சுருட்டு குடிக்கிற ஆளு. இந்தாடா. என்ன செஞ்ச?
பாடி ரொம்ப நாளாச்சு, தொண்டை இலக்கிக்கிறேன்.
எப்படி இலக்குனாலும் நான் கேட்காத பாட்டை உன்னால பாட முடியாது.
நீங்க கேட்காத பாட்டு, நீங்க கேட்காத பாட்டு, நீ கேட்காத பாட்டு, பாட்டி நீ. ஓ, கேட்டுட்டு இருக்கியா தாத்தான்? ஓ சரி. இந்த உலகமே கேட்காத பாட்டு, இந்த நாடே கேட்காத பாட்டு, ஏன் சுருக்கமா சொல்ல போனா நானே கேட்காத பாட்டு. இந்த புடி. எப்படி?
என்ன செஞ்ச?
பாடுனே.
பாடுனியா?
ஆனா கேட்கவே இல்லையே.
உங்க அப்பாவோட போட்டி என்ன?
இது வரைக்கும் அவர் கேட்காத பாட்டை உங்களை பாட சொன்னாரு.
உங்களுக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
இதுதான் கேட்காத பாட்டு.
அப்பா இவ்ளோ பெரிய புத்திசாலியா இருப்பாருன்னு நினைக்கவே இல்லப்பா.
மாப்பிள, எனக்கு கூட கேட்காத பாட்டை எவ்வளவு அருமையா அமைதியா பாண்டீங்க. இந்த கரவேக சுரவேக வெண்கல தொண்டை வெங்கடாச்சல பாகவதர்.
அப்ப நம்ம டைப் அடிக்க போலாமா?
உட்கார, சீக்கிரமா குளிச்சாதான் எல்லாரையும் பிக்னிக் கூட்டு போக முடியும்.
அதுக்காக ஏன் பையன் மூஞ்சில இவ்வளவு சீயக்கா தேய்க்கிற?
ஏய், அறிவு இருக்காடி, சீவக்காய போடுற.
ஐயோ எப்பா, என்னையும் கொஞ்சம் தேய்ச்சி விடுப்பா, நீங்க தேய்ச்சிக்கிறது அப்புறம்.
என்ன சுடுது? உப்பு கறிக்கிறா. ஏண்டா பெத்த அப்ப மேலே ஒண்ணு குத்தலாமாடா?
சுமாரா அவனவனுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு கண்ணேறிது, சீக்கிரம் போய் பாடுறா.
உனக்கு ரெடி சிரிப்பு பாத்தியாடா? பெத்த அப்பனே போடாங்கறான்.
உனக்கு அப்படிதான் வேணும்.
ஐயோ டேய், ஏய் பிச்சைடா, மேனேஜர் கிட்ட இருந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்திருக்காரு. அடச்சி கையெடுங்கடா. முதல்ல எல்லாம் சரியா இருக்குதானே என்ன பாத்துக்கங்க.
ஏய், குழந்தை ஜாக்கிரதையா பாத்துக்கடி. டேய், பாத்தீங்களாடா?
ஏங்க, ஏன் இந்த ஆள் இப்படி அசையாம நிக்கிறாரு?
அது ஒண்ணுமில்ல, இவனை சிரிக்க வச்சா 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் தராங்களாம்.
சிரிக்கலனா ஐயோ, வந்துருங்க போயில வாங்க.
நம்ம 1000 ரூபாய் போச்சு. இந்தா ஆளுக்கு பிடி.
வாங்கிக்க குடி.
உமா, குழந்தைங்க
அது அங்க படுக்க வச்சிருக்கேன்ப்பா.
நானோ பரதேசி, கால்கள் நடக்க முடியவில்லை, வயசாச்சி. பாப்பா, என்னருமை குழந்தைகளே, பிக்னிக்கு வந்தீங்களா? இவங்க யாரு? உங்க டீச்சர் அம்மாவா?
யாருங்க அது?
டீச்சரா?
இவர் உங்க ஹெட் மாஸ்டரா?
யோ, கண்ணாடி போட்டுருக்குள்ள ஹெட்மாஸ்டர். இவளை பார்த்தா உனக்கு டீச்சர் மாதிரி தெரியுதா? நானே இவளும் புரியா. இதுக்கெல்லாம் என் குழந்தைங்க மொத்தம் 8. நீயும் ஆண்டி பண்ற. அப்புறம் என்ன பீச் வண்டி கிடக்கு?
தம்பி, எல்லாமே பிளாக் ஃபேஷன் தம்பி.
என்னது ஓஹோ.
பிளாஷ்பேக் நினைக்கிறேன்.
தம்பி, இந்த கடற்கரையில தான் என் காதல் ஆரம்பமாச்சு. எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவளுடைய நினைவாத்தான் நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே மலரும் நினைவுகள் தம்பி, மலரும் நினைவுகள். தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்கிறேன். இந்த 8 குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீ எப்படியப்பா சந்தோஷமா இருக்கிற?
பழைய பாக்கி 92 ரூபா 50 காசு. இதுல சேர்த்து எழுதிட்டு இன்னொரு பாட்டில் சாராயம் கொடுறா.
முதல்ல பழைய பாக்கிய கொடு, அப்புறம் சாராயம் தர்றேன்.
டேய், இதுல சேர்த்து எழுதிட்டு ஒரு பாட்டில் கொடுறா.
முதல்ல எழுதி வச்சுக்கோம்ப, அப்புறம் எழுதுனதே வச்சுக்கோம்ப. இதே வேலையா போச்சு உனக்கு. சாராயம் கிடையாது போயா.
டேய், பெரிய தம்பி பயிலான்னு கேட்கிறேன், கொடுக்கறியா இல்லையா?
முடியாதியா?
டேய், பெரிய தம்பி பயிலான்னு சாராயம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில கடை நடத்திடுவீங்களாடா? டேய், நடத்திடுவீங்களா?
கிண்டலா பண்ற?
நான் என்ன சொல்லி போட்டேன்? சாராயம் கேட்டேன், இல்லைன்னு சொல்ல வேண்டியதானா? அதுக்கான பாட்டில் எடுத்துட்டு அடிக்க வாரேன். ஏய்யா, பெரிய தம்பி பயில்வான பாட்டில் எடுத்துக்கிட்டு இந்த ஆள் அடிக்க வாரேன். இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு இங்க யாருமே இல்லையா?
அண்ணே.
யாரு என்னையா கூப்பிட்ட? இத வார என்ன சாமி?
நான் இது வரைக்கும் சாராயம் குடிச்ச பழக்கம் இல்ல. சாராயத்தை ஊத்திட்டு சோடா ஊத்தணுங்களா? சோடாவை ஊத்துனதுக்கு அப்புறம் சாராயத்தை ஊத்தணுங்களா?
இந்த சனியன் எதுக்கு?
ஏய், இவன்லாம் ஒரு குடிகாரன். பள்ளிக்கு வர்றா பதனமா கேளு கண்ணு. தமிழ்நாடு எடுத்து இப்படி வைக்கணும். வச்சு போட்டு இதை எடுத்து கட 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 கடன்னு ஊத்துவணும். ஊத்தி போட்டு இதை எடுத்து மட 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 மடன்னு ஊத்தணும். ஊத்தி போட்டு முடக்கு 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 முடக்குன்னு குடிக்கணும். தம்பி, தப்பு பண்ணி போட்டனப்பா, தப்பு பண்ணி போட்டனப்பா,
என்னண்ணே
தப்பு பண்ணிட்டேன் தம்பி, தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுனேன்?
அது சாராயத்தை ஊத்திட்டு சோடாவை ஊத்துனீங்க.
அப்படி அல்லப்பா, அங்கதானப்பா தப்பு பண்ணி போட்டேன். அப்படி அல்ல தம்பி, அப்படி அல்ல.
என்னண்ணே
சொல்றேன் கேளு. இதை எடுத்து இப்படி கட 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 கடன்னு ஊத்தணும். ஊத்திட்டியா? அதுக்கப்புறம் இதை எடுத்து மட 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 மடன்னு ஊத்தணும். ஊத்தி போட்டு முடக்கு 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 முடக்குன்னு இப்படி குடிக்கணுமாப்பா. குடிகாரர்களுக்கே கேவலம் தம்பி. மொத மொதன்னு குடிக்க வந்த உனக்கு கத்து கொடுக்காத பாவத்துக்கு ஆளாயிட்டேன் தம்பி. தம்பி, இது ரெண்டையும் இப்படி எடுத்து கட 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 கடன்னு ஊத்திட்டு தம்பி இப்படி எடுத்து
இப்படி முடக்கு முடக்குன்னு குடிக்கணும்.
ஏன் தம்பி இன்னொரு தரக்கா சொல்லி தட்டா? கூப்பிட்டியா கண்ணு?
போடா.